வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். கடந்த 10 நாட்களாக trichy surya, மாரிதாஸ், நக்கீரனில் வேலை பார்க்கக்கூடிய தாமோதரன் பிரகாஷ் இவங்கெல்லாம் என்னென்னமோ அண்ணாமலை அவ்வளோ சொத்து சேர்த்திருக்காரு, இவ்வளோ சொத்து சேர்த்திருக்காரு, 70 கோடி ரூபாயில 80 சென்ட் நிலம் வாங்கியிருக்காங்க அண்ணாமலை அவர்களுடைய மனைவி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு என்னென்னமோ அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம், 80 சென்ட் நிலம் கிராமத்தில் வாங்கியிருக்காங்க. கவர்மெண்டுடைய சந்தை மதிப்பே 7,20,000 தான். 80 சென்ட் நிலம் 7,20,000 தான் கவர்மெண்டுடைய சந்தை மதிப்பு. ஆனால் இவங்க 70 கோடியாம்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் 2021 பார்த்தீங்க அப்படின்னா புளியங்குளம் அந்த பகுதியில் இருந்த நிலத்தை விற்று அதிலிருந்து வந்த வருவாய் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வருவாயில் 80 சென்ட் நிலத்தை ஒரு கிராமத்தில் வந்து வாங்கி மீதி பணத்தை பேங்க்ல டெபாசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமாக தெரியுது. 2024 அண்ணாமலையுடைய எலெக்ஷன் அபிடவிட்லேயே இது கிளியராக இருக்கே. இதெல்லாம் மூடி மறைச்சிட்டு 70 கோடி ரூபாய்க்கு லேண்ட் வாங்கியிருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா வதந்தி தானே பொதுமக்கள்கிட்ட டக்குன்னு போய் வந்து சேரும், பொதுமக்களும் நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இது குறித்து விளக்கம் கொடுப்பதற்கோ அண்ணாமலை பேசுகிறவன் பேசிக்கிட்டே இருப்பான், ஒவ்வொன்றுக்கும் விளக்கம் கொடுக்க முடியாது அண்ணாமலைனால. அதனால பேசுவோம், எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அடிச்சு விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி நிறைய பேர் ஒவ்வொருத்தங்களா இப்போ வந்து வந்துக்கிட்டே இருக்காங்க. அதை நம்ம வீடியோவாக போட்டிருந்தோம். இப்போ என்ன தெரியுமா, அண்ணாமலையுடைய உறவினர் வீட்டில் வருமான வரித்துறை வந்து சோதனை நடத்துனுச்சாமே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அடிச்சு விட ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் விஷயம் என்னன்னா, ரங்கராஜ் பாண்டே சரியாக கேட்குறாரு. சரி, அண்ணாமலையுடைய உறவினர் வீட்டில் இன்கம் டேக்ஸ் வந்து ரைடு நடத்திருக்கு அப்படிங்கிற ஒரு செய்தி உண்மையாகவே இருக்கட்டுமே. திமுக இந்தி கூட்டணியெல்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஐடி இடியை வந்து அரசியலுக்காக பாஜக வந்து பயன்படுத்துறாங்க, எதிர்கட்சிகளை அச்சுறுத்துவதற்காக பயன்படுத்துறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு தானே நீங்க வந்து கத்திக்கிட்டு இருந்தீங்க. ஆனா பாஜகவுடைய ஸ்டேட் பிரசிடென்ட்டுடைய ஒரு உறவினர் வீட்டில் ஐடி வந்து ரைடு வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கும்போது ஐடி உடைய டிரான்ஸ்பரன்சி எப்படி இருக்குன்னு பாருங்க, ஐடி உடைய நேர்மை எப்படி இருக்குன்னு பாருங்க அப்படின்னு யார் ஒருத்தரும் பேசலையே, ஏன் பேசல அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே சமீபத்தில் கேள்வி எழுப்பியிருந்தாரு. சரியான 100% சரியான கேள்வி. அண்ணாமலையுடைய ரிலேட்டிவ் வீட்டில் தூரத்து சொந்தமா அவர் வீட்டில் இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள் ரைடு நடத்தினதுக்கு trichy surya இவங்கெல்லாம் பாருங்க அப்படி நடந்துருச்சு இப்படி நடந்துருச்சு அப்படி இப்படி இதுக்கு அண்ணாமலைக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்ல போக இதை உண்மை நம்பி திமுக அதிமுகலாம் அண்ணாமலைக்கு எதிராக அந்த வீடியோவை பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. பாஜக கேட்குறாங்க, 2021 சபரீசன் அவர்களுடைய வீட்டில் ரைடு வந்து நடத்தினாங்க இன்கம் டேக்ஸ் அதிகாரிகள், அப்போ ஸ்டாலின் அவர்களுக்கும் தொடர்பு இருக்கு இந்த விஷயத்துல அப்படின்னு சொன்னா திமுக ஏத்துக்க தயாரா அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இன்னைக்கு வீடியோ போடக்கூடிய இந்த நாள்ல தமிழ்நாட்டில் மொத்தம் 26 இடங்கள்ல வருமான வரித்துறை வந்து சோதனை நடத்திட்டு வராங்க, 26 பிளேசஸ்ல. அதுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய உறவினர் வீட்டில் ரைடு வந்து நடக்குது. ஒரு கட்டுமான நிறுவனத்துல சோதனை வந்து நடத்தப்படுது. இபிஎஸ் உடைய ரிலேட்டிவா இப்போ இபிஎஸ்க்கு காரணம் இருக்கு, பங்கு இருக்கு அப்படின்னு சொன்னா அதிமுக அதை ஏற்றுக்கொள்ள தயாரா இருக்கா? அதிமுகவினர் அண்ணாமலைக்கு எதிராக கொந்தளிக்கிறீங்களா? யாரோ trichy surya போன்றவர்கள் பேசக்கூடிய இந்த வாட்ஸ்அப் வதந்திகளை வந்து உண்மை நம்புறீங்களா? இப்போ இபிஎஸ் உடைய ரிலேட்டிவ் வீட்டில் வந்து சோதனை வந்து இன்னைக்கு ஐடி அதிகாரிகள் நடத்திட்டு இருக்காங்க. அப்போ இபிஎஸ்க்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஏற்றுக்க அதிமுக தயாரா இல்லையா அப்படின்னு பாஜக இப்போ மடக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம வந்து பார்க்குறோங்க. இதுல லாஜிக் என்னன்னா, அரசு பதவிகளில் யாராவது இருந்திருந்தாங்கன்னா, ஒருத்தர் முதலமைச்சராவோ துணை முதலமைச்சராவோ இல்லை அமைச்சராவோ ஒருத்தர் இருக்காரு, அவருடைய உறவினர் வீட்டில் ஒரு ரைடு நடக்குது அப்படின்னா அப்போ கேள்விகள் வந்து எழுப்பலாம். ஏன்னா டெண்டர் அப்போ வந்து உறவினருக்கு டெண்டர் போயிருக்கா, கவர்மெண்ட் டெண்டரு உறவினருக்கு கொடுக்கப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆய்வு செய்யறதுல ஒரு நியாயம் இருக்கு. எந்த அரசு பதவியிலும் இல்லாதவர் அண்ணாமலை. அண்ணாமலை எந்த ஒரு அரசு பதவியிலும் இல்லை, பொறுப்புலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது யாரோ அண்ணாமலையுடைய தூரத்து சொந்தக்காரர் ஒருத்தர் வீட்டில் வருமான வரித்துறை ரைடு நடத்துறதுக்கு அண்ணாமலை தான் காரணம், அண்ணாமலைக்கு பங்கு இருக்கு அப்படின்னு சொல்றதுல என்ன லாஜிக் இருக்கு அப்படிங்கிறதா தெரியல. இது டாபிக் ஒன்று. ஸோ சொல்றவங்க அண்ணாமலைக்கு எதிராக வன்மத்தை காக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாலிடிக்ஸ்குள்ள வந்ததுலேருந்தே ஒரு குரூப் வந்து இயங்கிக்கு இருக்காங்க. ஸோ அந்த குரூப்புடைய எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகமாகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த டாப்பிக்கை முடிக்கிறேன். ரெண்டாவது டாபிக் என்ன தெரியுமா? யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் இருக்காங்க பார்த்தீங்களா, புதிய அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. சில புது ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இந்தி கூட்டணி மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமாக இந்த புதிய கல்விக் கொள்கையை ஏற்காத மாநிலங்களில் இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டி மற்றும் காலேஜஸ் வழங்கக்கூடிய பட்டம் செல்லாது அப்படின்னு இப்போ யூஜிசி அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. புதிய கல்விக் கொள்கையை ஏற்கலையா, உங்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய காலேஜஸ் யூனிவர்சிட்டி கொடுக்கக்கூடிய பட்டம் செல்லாது அப்படின்னு அதிரடியான ஒரு டிசிஷன் வந்து எடுக்கப்பட்டிருக்கு. இன்னொரு விஷயம் என்னன்னா, துணைவேந்தர் நியமன தேடுதல் குழு இருக்கு பார்த்தீங்களா, அதை கவர்னரே நியமிப்பார் அப்படின்னு ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருக்காங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் தரப்பு கிட்ட இருந்து ஒரு உறுப்பினர் அந்த நியமன குழுவில் ஒரு உறுப்பினரை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் செலக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க இவ்வளவு காலம். ஆனால் இந்த புதிய விதியின்படி மாநில அரசாங்கத்துக்கு எந்த ஒரு அதிகாரமும் இல்லை. புதிய உறுப்பினர்லாம் அவங்களால செலக்ட் பண்ணவே முடியாது. ஒன்று கவர்னர் வந்து செலக்ட் பண்ணுவார், யூஜிசி வந்து ஒன்று செலக்ட் பண்ணுவாங்க, அந்த யூனிவர்சிட்டியுடைய மெம்பர் ஒருத்தர் வந்து செலக்ட் பண்ணுவார். கவர்மெண்ட்டுக்கு அதிகாரம் வந்து போயிருக்கு. அதனால இப்போ திமுக இந்தி கூட்டணியெல்லாம் பயங்கரமாக கொந்தளிக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.